புதிய வானம் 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 புதிய பூமி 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 என்று பனிமழை பொழிகிறது.
ஏலே ஏலே நீர்மாலை அடி அடிக்கார முண்டை. இவன் எம்ஜிஆர் ஆடா?
ஆமா
பானிபூரி கடையில பிளேட்டு கலசுற மாதிரி இருக்கேன்.
யாருன்னு கண்டுபிடிச்சு ஸ்டைலு ஸ்டைலு தான் இது, சூப்பர் ஸ்டைலு தான். அந்த ஸ்டைலுக்கு ஏத்த மயில் நான் தான். ஃபிகரு ஃபிகரு தான் இது, சூப்பர் ஃபிகரு தான். அந்த ஃபிகருக்கு ஏத்த மயில் நான்.
குருட்டு முண்டை, அத்தை தண்டி முண்டை அங்கே நிற்கிற என்னைய போட்டு குத்திக்கிட்டு இருக்க.
ஏன் என்ன முண்டாங்கிற?
நீ வரும்போது உன் டோல்கட்டை தூக்க வேண்டியதானாடி. அவன் கம்பியை கொண்டு வந்து ஏன் மேலே வர்றேன்?
டார்லிங். ஆ
ஐயோ ட்ரெஸ்ஸ பாருங்க. ஏய் ட்ரெஸ்ஸ பத்தியலா?
ஏ தேப்பிரியா, தேப்பிரியா சால் சூப்பரா இருக்கே தேப்பிரியா.
என்னது கண்ணாடியை கலட்டியா செருப்புட்டு அடிக்கவா? நான் ஜெயப்பிரியா இல்லை, நான் செய்ய வர்றியா?
ஏய் செய்ய வரியா? நான் இங்க நிக்கிறியா?
ஐயோ அங்க இருக்கியா? இந்த கண்ணாடியில
ஐயோ உங்களை பார்க்கும்போது எப்படி தெரியுமா இருக்குது?
எப்படி
மோப்பம் எடுத்துட்டே உன்னை சென்னை ஓடுறதுக்கு தயாராகிறேன். ஆண்டி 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 நீங்க அனுசரிச்சுக்குங்க. இங்க பாரு, எவனாவது பெட்டல்ஸில் போய் ஊதி ஊசுவானா? பாத்தியா? ஆகா.
மாசி மாசம் மாலான பொண்ணு மாமே உனக்கு தானே, நாளை எண்ணி நான் காத்திருந்தேன் நானும் உனக்கு ஓடு.
நாடு ஆத்தி
அன்னருடைய இறுதிச் சடங்கு நாளை மாலை ஆறு மணி அளவில் தன்னுடைய இல்லத்திலிருந்து புறப்படும் என்று தெரிவித்துக் கொள்கிறார்கள்.
என்ன பண்ணுவோம்?
இவருக்கு நீர்மான செலவு பன்னெண்டாயிரத்தி முந்நூறு ரூபா வரப்பட்டது என்று சொந்தக்காரர்கள் தரப்பில் தெரிவிக்கப்படுகிறது.
ஏய் ஏய் தயா என்ன அதுன்னு எந்திரிக்க முடியாம கிடக்கு.
அவ்வளோதான். ஏமாய் போய் அந்த ஃபஸ்ட்டு கீரை போட்டு விடுமா, வண்டி செகதியில் பதிஞ்சிருச்சு. பொன்னாடு அப்புறமேல் இப்போ முடியும் போது.
ஆசை நூறாச்சு வாங்க, அனலும் வந்தாச்சு போக, எடுத்து எடுத்து
ஏ ஆசை
அண்ணன் இந்த அக்காவை கழட்டி விடு, நாங்கள் ஆயிருக்க போகிறோம்.
தலைவா. ஆஹா, தலைவனுக்கு வெறி கொண்டு போச்சுனே.
அந்த அக்காவை கழட்டி விடு, எல்லாரும் செல்ஃபி எடுத்து ஸ்டேட்டஸ் வைக்கட்டும்.
எதையா ஸ்டேட்டஸ் வைக்க போற?
ஐயோ ஸ்டேட்டஸ் வச்சா பூரா பையன் சேமிக்கல. அவங்க உக்காந்துக்கிட்டு டக்கு டக்கு டக்கு.
அதுலேயே தான் குத்துவேன். வட்ட நிலவு போல எஜனுக்காங்கட்டும் கூட வாடாமல்லி, என் வாடாமல்லி பூவழக எசனுக்கா கொட்டும் கூட.
நிலவு போல ஏசின காங்குட்டு கூட வாடா ஏ வாடாமலே பூவை போல ஏசினக்காங்குட்டும் கூட.
இது ஆட்டம் கிடையாது முண்டை, ஏதோ எறும்பு கடிச்சு ஆடிக்கிட்டு இருக்கேன். என்ன ஆட்டம்? நோத்தா விட்டு ஆட்டம். எவனாவது இப்படி இப்படி ஆடுவான். தங்க நிலவோ போல யஜனுக்காங்கொட்டம் கூட தாமரை ஏ தாமரை பூவழகி யஜனுக்கா கொட்டம் கூட.
ஏ தாமர பூவழகி
தம்பி குச்சிக்காரி முண்டை அவளை விடுறாங்க. வட்ட நிலம் பூவோல யஜனுக்காங்கொட்டம் கூட வாடா வாடா என் வாடா வாடா.
வட்ட நடவு போல ஏசினக்காங்குட்டு கூட வாடா வாடா ஏ வாடாமலே ஏ ஏ சினக்காங்குட்டு கூடு.
என்ன செய்வேன் வாழை மயிட பேபன
ஆஹா அண்ணே அண்ணே செம்ம மூடுல இருக்குண்ணே.
ஏய் நல்ல நாக்க பொடி சாயிர மாதிரி கேட்டு போருவேன்.
என்ன
என்ன நல்ல மூட்ல போடா.
அண்ணே மண்டி போட்டு மண்டி போட்டு என்ன ஒண்ணுன்னு பாரு.
மண்டி ஓட்டு மண்டி ஓட்டு இடத்த சுத்தம் பண்ணுவாரு. நான் வந்து கல்லு காலை ஊண்டனு பதக்கு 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 பதக்குண்டு என்ன செய்வேன்? என்ன
ஏன் மாமா ஊண்ட மாட்டாரா?
சின்ன சின்ன கிளி சிரிக்கும் பச்சை கிளி ஓடி வந்தா மேடையில ஆட்டமாடு. ஆட வந்த வேலையில பாட வந்த இவனை மட்டும் ஓடிவிட்டா இத்த தண்டி கூட்டத்தோட. இவன் சிரிக்கிறே சிரிக்கிறியா சிரிப்பு வல்லு, இவன் அழுகிறா அழுகிறா அழுக வல்லு.
ஓ
போடு சிஞ்சனுக்கா
ஏ சிஞ்சிரக்கான் சின்ன கிளி சிரிக்கும் பச்சை கிளி ஓடி வந்தா மேடையிலே ஆட்டமாடு.
என்ன ஒரு பக்கமா ஆடிக்கிட்டு இருக்கு?
லேசா கையை தொடுங்க, அப்பத்தான் நரம்பு தலைச்சி போகும்.
ஐயா அது வேறயா?
ஏழை ஆட்டம் ஆடுறா என்னமோ தூக்குல தொங்குனே மாதிரி இப்படியே என்னடா.
அவா அவா அவ வா அவ வா வா.
செஞ்சிருக்கா சின்ன கேள்வி தெரிக்கு செஞ்சிருக்கா சின்ன கேள்வி கீழே பச்சை கீழே. ஐயா
தலைவா
ஏ செய்ய வர்றியா?
ஐயோ
இன்னைக்கு அந்த மேடல திருப்பிக்கிட்டாது அடுத்து
பாய் பாயின பையன் சியோர கேள் கேளுன பொன் இந்த பொண்ணை கண்டதும் போதை உண்டாகுதே. எல்லேட்டு மேட் மேட்டுன புனை புனையின் ஆணை ஆணையின சோனை சோனையின மயிறு மயிறு. உங்க ரெண்டு வட்டியத்து எனக்கு லூசு குடிச்சிருச்சாடா.
இடையில ஏங்க
அக்கா மக அக்கா மக எனக்கு ஒருத்தி இருந்தாலே எனக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சுடா.
உனக்கு மாடா
தந்தான தனான மச்சான் தந்தான தனான தந்தான தனான மச்சான் தந்தான தனான.
தந்தான தனானா தன தந்தான தனானா.
கட்டிக்கவா ஒட்டிக்கவா கட்டிக்கவா ஒட்டிக்கவா.
கப்பா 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 கப்பா
உன் மைக்கு புழு புழுன்னு இருக்கான், அதுல வச்சு வாய வச்சு சூம்புறேன். தண்ணி
தண்ணி நல்லா சும்மா
தண்ணி கோடம் எடுத்து தங்கம் நீ நடந்து வந்தா தவிக்குது மனசு தவிக்குது. அடி சந்திர கொடுத்துமானு நீ சந்திச்ச அழகு தேனே மலராத மல்லிய போவே மண்டி ஓட்டு மைத்த போடுங்க. தண்ணி கோடம் எடுத்து தங்கம் நீ நடந்து வந்தா தவிக்குது.
தவிக்குது மனசு தவிக்குது. ஏய் என்னடா பண்ற? இங்க சவுண்டே இல்லடா. என்ன குறைச்சு வச்சிருக்க? சவுண்ட்
என்ன பணியாரம் சுட்டு போடுறியா?
அண்ணே எல்லா மைக்கையும் நல்லா ஏத்தி வைங்க, கேட்க முடியும்.
மைக்கு நல்லா ஏத்துப்பா ஏத்துப்பா. இந்த பிள்ளைய பார்த்துட்டு ஏத்தாம ஏ என்ன ஐயோ சொக்கா குத்துராண்டி குத்துராண்டி மருத மாடு குத்துராண்டி.
தலைவா குத்துராண்டி குத்துராண்டி மருதமணி
ஏய் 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 தனப்பிரியா இங்க வா, ஆட்டம் போட போறல. அவர் நான் ஆடினா ரசிகர்கள் ரசிக்க மாட்டாங்க, அவங்களுக்கு பிடிக்காது. காரம் தாரமா நீ எதுக்க நில்லு, அப்பதான் தலைவன்.
உனக்கு எதுக்கு நான் ஏன் நிக்கிறேன்? ஒழுங்கா ஆடு. ஐயா புடிச்சு உடச்சு
குத்துராண்டு குத்துராண்டு மருத மாடு.
குத்துராண்டி குத்துராண்டி மருதமணி குத்துராண்டி.
ஏய் போடா போடா, நான் கண்ணை மூடிக்கிட்டு நிக்கிறேன், இவன் வந்து மூடி நிக்கிறான்.
தலைவட்டா
சரி சரி இப்ப வர சொல்றேன். அதே மாதிரி அதே மாதிரி
ஏய் ஒரு நேரம் மாதிரி ஒரு நேரம் இருக்க மாட்டேன்.
இல்லைன்னா என்ன தலைவா பண்ணுவ?
வாங்க தலைவா வாங்க. அத்தை மகள பாப்பு அடிக்காத அடி டுப்பு குத்துராண்டி குத்துராண்டி.
ஐ ஐயோ பொறுமசாமி பொறுமசாமி. ஆஹா
மொத்த போட்டுட்டு போய்கிட்டே இருப்பேன்.
மொத மொத பேண்ட்டை ஒழுங்கா போடுற வேண்டாமே.
ஏய் நம்மளாம் ஒரு நேரம் மாதிரி ஒரு நேரம் இருக்க மாட்டேன்.
ஏன் சூம்புவேலா?
தலைவா தலை எங்க இருந்த தலைவா?
நானும் தப்பா போனேன்டா. ஏய் வாமா. ஏய் ஹலோ சொன்னோடி கேட்கணும், கொஞ்சம் ஊம்பர் ஏத்துப்பா.
என்னது
ஏ மொட்டை நாக்கு முண்டை ஊப்பரு.
ஊப்பர் என்ன ஒரு எழுத்து தானே மாறிச்சு. ஏ இங்கிட்டு வா, அங்கிட்டு போ, வா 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 வா, வஞ்சி மலரே வா, ஆடாத மலரே வா, கொஞ்சம் தமிழே வா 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 வா.
ஆகா, வெறி கொண்டு போச்சே தலைவனுக்கு. ஆ ஆஹா ஆஹா,
உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும், நான் இல்லைன்னா சொல்ற. தயவு செஞ்சு இந்த வாயிலேருந்து வர்ற எச்சி மசரை மட்டும் தாடு.
அது என்ன தெரியுது? அது அப்படியே உன்னை பார்த்தோன்னே புளுத்து புளுத்து புளுத்துன்னு அடிக்குது அடிக்குது அடிக்குது.
எனக்கு மட்டும் கிடையாது,
உனக்கு மட்டும்
உன் கூட நின்று ரெண்டு பேரும் உள்ள போய் வாதி எடுத்து.
எல்லாருக்குமா?
உன்னைய பார்த்தா எனக்கு மட்டுமா அப்படி அடிக்கும்? இங்க இருக்க இளைஞர் பூரா புளுத்து புளுத்து புளுத்து. எத்தனை பேர் நம்மளை பார்த்துட்டு போய் சீமகர மண்டியில உட்காந்து
ஏ ஏ ஏ ஏ இங்க வா
சீமக்கருவில மண்டி போட்டு
பொடி நடையா புறவரே பொறுத்துறங்க நானும் வரேன்.
ஓடி நடையா போ
ஒரே எறும்பு சாப்பிச போட்டு விட்டேன்னா செத்து போவேன்.
மாமா, இவ்வளவு நேரம் பேசிக்கிருந்தீங்களே மாமா.
அவளை ஏ நீ தானே சொன்ன அந்த பிள்ளைய கட்டிப்பிடி கட்டிப்பிடி நீ தானே சொன்ன. நான் எவ்வளவு ஃப்ரீயா வர்றேன். ஏன்டா?
அட ஏன் இந்தாயா.
ஏண்டா
ஐயோ ராதா மாமா இங்க வாங்க. இந்த ஆளு கட்டப்பைய பிச்சுக்கோ, இது மாதிரி சட்டை மாதிரி போட்டு வந்திருக்கு பாருங்க.
குத்துராண்டு குத்துராண்டு மருதமணி குத்துராண்டு.
குத்துராண்டி குத்துராண்டி மருதமணி குத்துராண்டி.
ஏய் ஏய் வர்றியா வரலையாம்மா? போ பண்ணா நானு
ஏய் அந்த மாதிரி இது ஒன்னா அதுக்கு ஒரு சொனமன வராதா?
என்ன நான் பாட்டு தானே ஒன்னு டச் பண்ணனா?
நீ எதுக்காக போய் அந்த பிள்ளை திருப்பி பேசி மோட்டரை போடுற? கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்.
ஐயோ
நன்னா தானே இருந்த உன்னை யாரு கெடுத்தா அப்படி? ஒழுங்கா ஆடு முத.
குத்துராண்டு குத்துராண்டு மருதமணி. எச்சி எதுக்கு தருவானியண்டா? எச்சியை தொட்டுட்டு இழுத்தாதே அப்படியே அப்படியே சத்தம். ஐயோ செய்ய வர்றியா? ஐயே உன்னைய பார்த்தா ஐயோ ஒழுகுது, எனக்கு ஒழுகுது. இருந்து போறாங்க இருந்து போறாங்க இருந்து போறாங்க. குத்துராண்டு குத்துராண்டு மருதமணி.
என்ன பண்றீங்க அங்கிள்?
சவுண்டு பத்தல, கொஞ்சம் கிருணி கிருணி ஏத்துறேன்.
கிர்னில முண்டை கிம்பு
கீம்பா குத்துராண்டு
பொழுது எடுக்க போறவ பாரு வர்றா.
பொழக்கிறியா? பொல பொலத்தா நீ ஆடியா ஆட்டி விடியா? ஐயோ குத்துராண்டு குத்துராண்டு மருதமணி.
சூரக்குடியில மருதருவுல வந்துருமாடா அவன் ஆடுறதுக்குள்ள. நம்ம சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு சும்மா மூணு ஏறுதுக்கு எனக்கு.
சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு சும்மா கும்முன்னு ஏறுது எனக்கு.
நானே சேல் கட்டு போய் தரேன். நீ நல்லா நல்லா ஆளு இதான்.
ஜஸ்ட் மிஸ்.
இந்த நேரம் இந்த குருவிக்கு ஒரு கண்ணு போயிருக்கும்.
ஐயோ உன்னை வந்து என்ன போனாலும் போயிட்டு போகுது தாயி. உன்னை ஒரு நாளைக்காவது
இங்க வா, என்ன சொல்ல வந்தீங்க? வா, ஒரு நாளைக்கு அது
உனக்கு கொலக்கட்டை வச்சு தர்றேன்.
பாடுங்க பாடுங்க.
பாக்கு வத்தல மாத்தன். ஏய் செல்வானே இருண்ணே, பெரிய அந்த மாணிக்க இசைஞானி இளையராஜா மாதிரி மண்டை மதுரை நக்கிக்கிட்டு எடுத்து போடுவேன்.
ஏய் மணி அடிச்சிட்டாங்க, வாங்க எல்லாம் வீட்டுக்கு போவோம். அங்கே எங்கே இருக்கு நக்கிறதுக்கு?
பாக்கு வத்தல மாத்தணும் தக்கத்து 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 தக்கத்து. அண்ணே போனேன், நீ எந்திரிச்சு போன. பெரிய மனுஷன் மரியாதை கொடுக்குறேன் உனக்கெல்லாம். கொட்டை உடச்சு போடுவேன்,
அதை உடைக்க முடியுமா?
கொட்டை உடச்சு போடுவேன். பாக்கு வத்தல மாத்த மணியண்டா உன் கீழே புல்லெல்லாம் அங்கிட்டு போய் அமுக்கிட்டு திரு சிங்கம்புணரி பஸ் ஸ்டாண்டில்.
அண்ணன் தாங்க. அப்படின்னா என்ன
ஏய் நானே இங்கே அமுக்க முடியாம திருறேன், இவன் கீழே புல்லு அமுக்குவேன். பாக்கு வத்தல மாத்தணும் பூசாரி பழைய எறும்பு கடையில வித்து போடுவேன்.
இந்த பக்கம் நானு
பழைய எறும்பு கடையில போய் முக்கா துட்டுக்கு வித்து போடுவேன்.
வாங்குவாங்களா?
வாங்கிடுவாங்க. நீ பாக்கு வத்தல பாக்கு வத்தல மாத்தணும். ஏ அடிங்கயா, பாக்கு வத்தல மாத்தணும். ஜெயப்பிரியாவ தக்கத்து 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 தக்கு.
பாத்துக்கறா.
மாத்துக்கறா
ஹலோ பிரியா, தம்பி ஒரு அடி அடிச்சுட்டேன், நீ ஒரு அடி அடிச்சுடுறியா?
என்னடா எனக்கு என்ன கிறகமா அதை போய் அடிச்சு விடணும்னு?
ஏய் அவன் அடிச்சது வலிக்குது, நீ அடிச்சுட்டா அப்படியே.
அண்ணே டீசல் ஏதாவது வச்சிருக்கீங்களா?
இவ எங்கிருந்தா?
ஏ இங்கதான்டா இருந்தா, என்ன இங்க இருந்தா? ஐயோ ஐயோ
தலைவட்டா தலைவா.
ஏ பரவாயில்லங்க, சிலிண்டர் வரைக்கும் போயிட்டாங்க அவன். கொஞ்ச நேரத்துல ஓசை புடுங்க தெரிஞ்சானே. நான் ஆம்பளடா முண்டப்பல போட்டுக்கிட்டு என்ன பேப்பாடு படுத்துறேன் மயிறு மயன். வாங்குற சம்பளம் கொடுத்தது நானு, என்னைய போட்டு இந்த அடி அடிக்கிறேன். அந்த போயிட்டால் நக்கிர திரி.
ஐயோ நான் போய் காலையில
அருப்பு கோட்டை அக்கா பொண்ணு சிரிப்பா சிரிக்கிற சின்ன பொண்ணு, சேலை உடுத்தி அம்மாமே பொண்ணு, பழகி பார்த்தா பச்சை மண்ணு. அருப்பு
அருப்பு வா அருப்பு.
என்ன ஜெயபுரி அப்படி மாறிடுச்சு. அருப்பு கோட்டை அக்கா பொண்ணு, ஏ சிரிப்பா சிரிப்பா ஏ சிரிக்குது ஏ சின்ன பொண்ணு.
அக்கா பொண்ணு
என்ன செய்யறது? வீட்டுல முண்டாட்டி யூடியூப் பாப்பாளோ.
இப்ப என்ன பண்ண வந்தாரு?
அவர் என்ன பண்ண மாட்டார். அவர் போய் மண்டையை விடுறாராம்மா. மண்டை வார காரியம்மா, மண்டை வர்ற காரியம் தானே. அவர் தலை போற எவ்வளோ போட போட
தொடக்கறி மண்டக்கறி.
அதுவே ஒரு வாய் மோசமான வாய், அந்த வாயை போய் கிளப்பு.
தொட தொடக்கறி மண்டை கறியா, அப்புறம் மண்டை கறின்னுவேன். அப்புறம்
நீ பொத்து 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 லேடிஸ்,
நான் நீ தொற.
நீ பொத்து, நீ துற, நீ காமி, நீ துற, நான் குத்துனேன், நீ உரி விடு.
நீ மூடு. புரிய விடணுமா?
ஐயோ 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 ஐயோ, நேத்து ராத்திரி அம்மா தூக்கம் பார்த்தடி
ஐயோ ஐயோ,
ஏலே ஏலே, அந்த பிள்ளைய புண்ணா ஆக்கிறாரா, வங்குரங்கு மாதிரி படுத்துற.
சும்மா.
வெத்தலை மடிச்சு கொடு மாமா, மத்தத வெளிய சொல்லலாமா?
ஓஹோ,
வெத்தலை மடிச்சு கொடு மாமா, மத்தத வெளிய சொல்லலாமா? உன்னை பார்த்து என்ன பார்த்து நீ என்ன கூடுதலா நிக்கிற?
அது ஆத்து மண்ணை அள்ளுறது ரைடுன்னு வேமா பாக்கெட்டை கொண்டு வர்றேன். நான் செம்மண்ணு தானே மெதுவா வர்றேன் பாரு. சீனா சேடா. ஏலே, அதுக்கு ஏன்டா ஒரே
வாங்க மருமகனே, வாங்க வாங்க மருமகனே.
சின்ன பொண்ணு வேணாம் மாமி, பெரிய பொண்ணு வேணாம் மாமி, செப்படியா போதும் மாமி, ஏமாக்கு மாமி, மத்ததெல்லாம் சொக்கு மாமி.
வேற என்ன மாமையா?
இதுக்கு மேல போக முடியாது, எனக்கு அலோடணும்.
ஆமா ஆமா ஆமா. ஐயோ ஐயோ, எனக்கு அதானா பாத்துட்டியா?
அவங்களுக்கு மட்டும் என்னமோ விட்டுருக்க மாதிரி. அவங்களுக்கு அதேதான், உங்களுக்கு அதேதான். என்னத்தை பார்த்துட்டீங்களா?
என்னதா
ஏ என்னையா கருமம், அது கீழே இறக்கக்கூடிய ஒரு மாதிரியா இருக்கு.
அளவை பாத்துட்டியா?
ஏடா குதிரைக்கு தொங்கணும்.
ஏ வா வா
வா வா வாத்தியாரே வா, வஞ்சி கொடி, ஏ வஞ்சி கொடி.
வஞ்சி கோடி என் குஞ்சக்கடி அத நீயாச்சினா தலைவா.
வா, என்னது நீ திருந்த மாட்ட விளங்க பையன் மகளே.
இந்த பாரு, ரெண்டு கையடிச்சுக்குது பாரு, ரெண்டு கையடிச்சுக்குது பாரு.
தேவரியா என்ன செய்யறது? எங்க தலையெழுத்து உன்னை பார்த்துட்டா நானும் மண்ணிடணுமா அடுத்துக்கிறேன்.
கண்ணே
ஏ என் பேர் வெள்ளையம்மா இல்ல.
தம்பி, சொடக்குன்னு ஒடிச்சு ஓனே தலையை திரும்பி போட்டுருவேன். என் அருகில் வா.
அரியல் போ போ போமா.
ஐயோ, நீ கத்துறதுல எரிச்ச மசல் தான் வருது, காதல் வர மாட்டேங்குது.
எரிச்ச மதுரை வந்தால் லேசா கிரும்பு தடவிக்க.
என்ன கிரீமு?
எடுத்துட்டு வந்தவா?
ஐயா போய் தொலையாம.
இங்க வா,
யாரோ சன்ஸ்கிரீமா?
உன் உதட்டுக்கு நான் பிரஸ்ஸா இருப்பேன்.
ஏ பிரதான நான் கோல்கட்டா இருப்பேன். போட்டு புருத்து புருத்து புருத்துட்டு. ஐயா ஏ வரதவனி பாருடா.
கண்ணே,
ஏய் நான் கிறுக்கு பையலே.
ஏலே அதை நோண்டாதடா. காலையில் புருஷே வந்து ரைடு வந்தால் என்ன பண்ணுவேன்? அத்தா அத்தா அதை பொறுத்துக்கத்தா பொறுத்துக்கத்தா செத்த பொறுத்துக்கத்தா இப்போ பிரசவம் தள்ளிடுறேன். தம்பி தம்பி ஒரு அளவு தான். எவனாவது நாட்டில் முதுவை ஊதுவானா? அவன் என்ன மு
ஊதுனாலும் பரவாயில்ல, நக்குது.
விடு நக்கிட்டு போறேன், அதுக்கு நானூறுரூவா தர்றேன்.
என் வேலையே அதுதானே ப்ரோ.
அவன் என்ன பண்ணுவேன் பாவம். அவன் அவன் ஆமாம் உள்
நம்மளால என்னால முடிஞ்சது அதுதான் தலைவா, என்னால முடிஞ்சது அதுதான்.
அதுக்கு அவன் மண்டே நக்கிறியா? வா என் அருகில் வா என் தங்கமே. வர்றையா? அதில் முதுகுல ஒரு அறே வா. நான் தாண்டி ஓனர். அவன் ஒரு ஷாப்பில் க்ளீன் பண்ண வந்தவன்.
அப்புறம் நீ வேடிக்கை பார்த்துட்டு இருக்க, அந்த ஆளை நக்க விட்டு.
அப்படி தொடவில்லைன்னா ஐநூறு ஆயிரம் சேர்த்து கேட்குறேன் சம்பளத்தில். ஏதோ அவன் ஆத்துமா சாந்தி அடையிட்டு நிலைவஞ்சில் வஞ்சி வச்சுட்டு நீர்மலைக்கு வந்துட்டு போ.
நக்கறதுக்கு தான் என்னை கூட்டு வரியலா?
வாழற உன் தொண்டையை பார்த்தா மயிர் மாதிரி இருக்கு. ஏயா நீ வீட்டில் எங்கன படுப்ப? நீ கட்டில் மேலே படுத்திருப்ப, நான் எங்கே தெரியுமா படுப்பேன்? இவ என்னடா மை சட்டு? டே ஐயா ஐயா my set sir போவீங்க மாப்பிள்ள. பேசுறது என்னமோ கள்ள பொறி வைக்கிற மாதிரி கேட்குது.
வேற ஒண்ணும் இல்லை, ஜெயப்பிரியா நான் நோண்டா அவர் அங்க நோண்டுறாரு, அதே வேலை. நோண்டாத.
கடல் தண்ணி. இங்க வாங்க, பொன்னாடை போட்டு வாங்க. உங்களுக்காத்தே வேகமாக முடிச்சேன். இங்கே வாங்க. நீங்கள் அப்போலேருந்து வெயிட் பண்ணுறீங்க விழா கமிட்டி. இப்போ எல்லாத்துக்கும் சோத்து பொருள் அடிச்சிருவேன், பேசாமல் இருங்க. காசா? அட இவன் எப்படா வந்தேன்? தவளை குட்டி என்னன்றா? இங்கே வந்திருக்கும் நடிகர்களை வரவேற்கும் விதமாக இந்த மோ சூரக்குடி இந்த நாடகத்தை நடத்தக்கூடிய இளைய சமுதாயம் இளைஞர் சார்பாக, எஸ்விஎம் குடும்பம் சார்பாக, எஸ்விஎம் டிரான்ஸ்போர்ட் சார்பாக, பிரபாகரன் குடும்பத்தார் சார்பாக வந்திருக்கின்ற நாடக கலைஞர்களை வரவேற்கும் விதமாக பொன்னாடை ஒத்து கௌரவப்படுத்துகிறார்கள்.
இங்கே பப்புனாக நடிக்கும் எனது அன்பு அண்ணன் எம் கே ஆர் அன்பாலயத்தின் நிறுவனமான எம் கே ராதாகிருஷ்ணன் அண்ணா அவர்களுக்கு இளைஞர்கள் சார்பாக பொன்னாடை போற்றப்படுகிறது. இங்கே பப்புனாக நடிக்கும் எனது அன்பு அண்ணன் மருதமணி அண்ணார் அவர்களுக்கு இளைஞர்கள் சார்பாக பொன்னாடை போற்றப்படுகிறது. இங்கே ஆடல் அரசியாக நடிக்கும் எனது அன்பு தங்கை சிரிப்பழகி ஜெயப்பிரியா அவர்களுக்கு இளைஞர்கள் சார்பாக பொன்னாடை போற்றப்படுகிறது.
இங்கே யார் மணி கொண்டிருக்க அன்பு தம்பி டி ஆர் மணிகண்டன் அவர்களுக்கு பொன்னாடை போத்து கௌரவப்படுத்துகிறார்கள். மிருதங்கம் கொண்டிருக்கும் செல்வம் அவர்களுக்கு பொன்னாடை போத்து கௌரவப்படுத்துகிறார்கள். தா ஆல்ரவுண்டாக சேர்த்துக் கொண்டிருக்கின்ற அண்ணன் திண்டுக்கல் ராஜேந்திரன் அவர்களுக்கு பொன்னாடை போத்து கௌரவப்படுத்துகிறார்கள். தாளம் சண்முகம் அவர்களுக்கு சீன் அமைப்பு Kirupananda Variyar scene company S S கோட்டை உரிமையாளர் நாகேந்திரன் அவர்களுக்கும் நாடகத்தினுடைய அமைப்பாளர் எனது அன்பு அண்ணன் கிருபானந்த வாரியாருடைய மாணவரும் எங்களது தென்னிந்திய திரைப்படத்துறையினுடைய உறுப்பினரும் காரைக்குடி நாடக நடிகர் சங்கத்தினுடைய உறுப்பினரும் நடிகருமாகிய அண்ணன் எஸ் எஸ் கோட்டை நாகேந்திரன் அவர்களுக்கு பொன்னாடை போத்து கௌரவப்படுத்துகிறார்கள்.
மதிப்பு மரியாதைக்குரிய தமிழகத்தினுடைய கௌரவத்தை கட்டி காப்பாற்றிக் கொண்டிருக்கின்ற மாபெரும் காவல்துறை அன்பு அதிகாரி ஐயா அவர்களை மேடைக்கு வரும்படி விழா குழுவின் சார்பாக அழைக்கிறார்கள். காவல்துறை அதிகாரி ஐயா மேடைக்கு வாங்க. இன்னும் படமே விடலையே, அதுக்குள்ள கிளம்பிட்டீங்களே. டூரில் போகக்கூடிய என் அன்பு உறவுகளே, பார்த்து இரவு நேரத்திலே மெதுவாக போயிட்டு வாங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி. இங்கே மிருதங்கம் செல்வம் அவர்களுக்கு பொன்னாடை ஒத்து கௌரவப்படுத்துகிறார்கள். காவல்துறை அதிகாரி ஐயா மேடைக்கு வர்றாங்க. வாங்க. வணக்கம் வணக்கம் வணக்கம். இடியப்பம்மா, இடியப்பம் பயலுக்கட்டா கொட்டூரம்மா பொண்ணும் பொண்ணும் பூலிப்பூ கணேஷ் பயல பயலுக்கட்டா கொட்டூரம்மா. வெடிக்காத அப்புறம் சொல்றேன். ஆமா, பொன்னாடி போத்து கௌரவப்படுத்திய அன்பு உறவுகளே, பெரியவர்களே, தாய்மார்களே, இளைய சமுதாயம், இளைஞர்களே, எல்லாத்துக்கும் நன்றி. எல்லாத்துக்கும் பத்தியாச்சு, நன்றி. அடுத்து வர வர நடிகர்களை போட்டுக்கிறோம். உங்கள் அன்புக்கெல்லாம் நன்றி. ஜெயப்பிரியா, இரவு நேரத்தில் இருட்டாக கிடந்தாலும் உன்னுடைய லாடத்தை பார்த்து தடத்தை பார்த்து நான் வந்து விடுவேன். இனிமேல் கப்ளிங் என்பதே லாடம் என்று அழைக்கப்படும். மருதமணி
அண்ணே அண்ணே ஒரு நிமிஷம், இந்த பிரச்சனையை முடிங்கண்ணே.
நினைச்சு செந்துக்கட்டம் பாடதையா ராதா மனசு. அக்கம் பக்கம் யாரும் இல்ல, ஆளுங்க அரவம் இல்ல, சுத்தி முத்தி பார்க்கையிலே கூட்டமும் போகுது உள்ளே. செவ்வரளி தோட்டத்தில தெள்ளு மிறகோ தேடிக்கிட்டோம் பாடதையா திசு மரகோ. கொட்டுகிற அருவியிலே குளிக்கிற குருவிகளே, பட்டுடம்பு நனையிலே பசிக்குது மனசினிலே. கொட்டுகிற அருவியிலே குளிக்கிற குருவிகளே, பட்டுடம்பு நனையிலே பசிக்குது மனசினிலே. பொண்ணுடம்பா பரவாயில்லையே, உன்னை கூட்டு வந்து சம்பளம் கொடுத்ததுக்கு என் முதுகுல சாச்சி வச்சு அடிக்கிற அளவுக்கு வந்துட்டியா? எங்கே அடிச்சு விட்டு எங்கன போய் இழப்பாரு பாரு பேப்பயமே.
இன்னும் தம்பி பாட்டை நிறுத்தி விட்டாய்.
நீ பு வெக்கமது உங்களுக்கு இல்லை, வெக்கம் மறந்தா சம்பளம் இல்லை. அதையே சொல்ல நினைச்சு சொல்லாமத்தான் விட்டேனே. அலங்கநல்லூர் கிராமத்திலே சீதரையரா எப்பத்தான் வந்தீங்கன்னு தெரியலன்னா.
ஹலோ
அக்கம் பக்கம் யாரும் இல்லை, ஆளுங்க அறவும் இல்லை, சுத்தி முத்தி பார்க்கையிலே கூட்டமும் போகுதோ உள்ளே.
ஹலோ, ஏன் மூஞ்சி கொடூரமா
ஒண்ணுக்கொண்ணு உறவிருந்தா நெஞ்சுக்கு ஒரு சுகம் இருக்கும், சொந்தத்திலும் வளம் இருந்தா சொர்க்கத்தில இடம் இருக்கும். ஒண்ணுக்கொண்ணு உறவிருந்தா நெஞ்சுக்கு ஒரு சுகம் இருக்கும், சொந்தத்திலும் பலம் இருந்தா சொர்க்கத்தில இடம் இருக்கும். உன்னை விட யாரும் இல்லை, உத்தரவு தேவையில்லை. என்னையா என்னமோ சொல்ல நினைச்சேன், என்ன கண்டதும் சொல்ல மறந்தேன். என்ன என்ன எண்ணம் இருந்தும் எல்லா எண்ணையும் நல்லனதான். செவ்வரளி தோட்டத்தில மரவள்ளியா, மரவள்ளி தங்கச்சிதான் முத்துவள்ளியா. அக்கம் பக்கம் யாரும் இல்லை, ஆளுங்க அறவும் இல்லை, சுத்தி முத்தி பார்க்கையிலே பொட்டலா கிடக்குத உள்ளே.
மரவள்ளி?
செவ்வரளி தோட்டத்தில சவரிசியா, சவரிசி போல இன்னைக்கு சாப்பாடு ருசியா.
எதுக்கு என் பூவை பிச்சுக்கிட்டே இருக்க? முகரே பாருங்க ஒரே. ஏங்க இந்த சக்கரவள்ளி மரவள்ளி இதெல்லாம் வள்ளி வந்துச்சு
அது இளையராஜா ஐயா என்னை எக்ஸ்ட்ரா போட்டு பாடிக்கிறான்னு நேற்று காப்பிரேட் எடுத்து விட்டார்.
காப்பாடிக்கிட்டா
மொட்டை நாக்கு மொத்தா
உங்க ஓத்தான்னு சொல்லாதீங்க. எங்க ஆத்தா உங்களுக்கு மாமன்.
இடியப்பம் அண்ணன் நாலு பேர்த்த விட்டு போயிட்டாங்களா? கப்ளிங் ஐஸ்கிரீம் பாலைஸ்.
உங்களை பார்த்தோன்னே எனக்கு காதல் வந்துருச்சு. சொல்ல
காதலை சொல்லு தாயே, தாயே மகமாயி.
எற்கஞ்செடியோர இருக்கி போனி செய்ய மாமா, முருகுன்னைய போல உருகி தவி சென்னையாமா. எருக்கஞ்செடியோர இருக்கி போடி செய்ய மாமா, முருகுன்னைய போல முருகி தவிச்சேனியாமா. நான் என்ன பொழுதன நான் பாடத்தான், வேற என்ன விழுதன நான் ஆடத்தான், ஏதோ என் மனதானா நினைச்சு வீணா துடிக்கிறேன். எருக்கஞ்செடியோரம் எருக்கஞ்செடியோரம் இருக்கி போனி செய்ய மாமா, முருகுன்னைய போல முருகி தவிச்சேனியாமா.
ஆமா
ஆத்தோர வீடு கட்டி மேட கட்டி பாட்டெடுத்து சீத்தோட தாமரைய சேர்த்தெடுத்தே நான் கொடுத்து.
தந்தன தாளலா தல தல லா.
ஆத்தோர வீடு கட்டி மேட கட்டி பாட்டெடுத்து சீத்தோட தாமரைய சேர்த்தெடுத்தே நான் கொடுத்து. அப்பப்போ கோயில் ஒண்ணு யாரையும் நீ பாடுதடி, அத்த மகள் நான் இருக்கு யாரையும் இங்க தேடுதடி. ஏ மாமா என்ன கோவம் சொல்லு என்ன பிடிக்கல,
திருவடி மாமா அட என்ன பிடிக்கலையா இருக்கஞ்செடியரும்
இருக்கஞ்செடியோர இருக்கி போனி செய்ய மாமா, முருகுனைய போல முருகி தவி செனியாமா.
மானே.
வானவெளி நூல் எடுத்து சேல ஒண்ணு நான் கொடுப்பேன், வானவனி தேரெடுத்து வாசல் வழி நான் வருவேன். வானவெளி நூல் எடுத்து சேல ஒண்ணு நான் கொடுப்பேன்.